சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் 4வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை அடுத்த புழல் பகுதியில் ஆசியாவிலேயே முதல் முழு உருவ சிலையாக அமைக்கப்பட்ட அம்பேத்கர் அவர்களின் உருவ சிலைக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் சட்ட அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழாவை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக சென்னை புழல் கேம்ப் பகுதியில் அமைந்துள்ள ஆசியாவிலேயே டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் முதல் முழு உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சிலைக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்பொழுது அவருடன் 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, சமூக சேவகர் பாபு மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் உடனிருந்தனர். அதேபோன்று அப்பகுதியில் உள்ள அனைத்து கட்சி உறுப்பினர்களும் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோன்று அனைத்து தரப்பு மக்களும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.